வளம் நிறைந்த உலகுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த அற்புதமான தியானம் உங்களுக்குள் வளமையான சிந்தனையை ஏற்படுத்தி பலவிதமான வளங்களை உங்கள் வாழ்க்கையில் பெருகச் செய்யும். உங்களுக்குள் இல்லை என்ற உணர்வு இருந்தால், உங்களிடம் ஏதேனும் குறைகள் உங்களுக்கு தெரிந்தால் அவற்றையெல்லாம் எடுத்து களைந்துவிடும் தியானம் இது. நமக்கு தேவையான எல்லாமே நமக்காக பிரபஞ்சத்தில் காத்திருக்கின்றது. நாம் தான் அவற்றை பெற்றுக்கொள்ள வேண்டும். நமக்குள் இருக்கும் சில அடைப்புகள் இந்த வளங்களை நாம் பெறுவதற்கு தடையாக நிற்கின்றன. இந்த தியானம் அந்த தடைகளை எல்லாம் உடைத்து விடுகிறது. அமைதியாக அமர்ந்து இந்த தியானத்தில் ஈடுபடுங்கள். மனமெல்லாம் நிறைந்து விடுவதை உணர்வீர்கள். உங்களுக்குள்ளேயே ஒரு மாற்றம் நிகழ்ந்துவிடும். எல்லா விதமான வளங்களையும் உங்கள் வாழ்க்கையில் வரவேற்க நீங்கள் தயாராகி விடுவதை உணர்வீர்கள். சௌகரியமாக அமர்ந்து கொள்ளுங்கள். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். இரு கைகளிலும் ஆல்பா முத்திரை. ஆழமாக மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். அப்படி விடும் பொழுது உடலை தளரச் செய்யுங்கள். உங்கள் உடலிலிருந்து இறுக்கத்தை வெளியேற்றுங்கள். தலையிலிருந்து கால் வரை உடலை தளரச் செய்யுங்கள். முதலில் உங்கள் உச்சந்தலையில் கவனத்தை செலுத்துங்கள். அங்கிருந்து இறுக்கம் மறைந்து லேசாவதை உணருங்கள். இதே உணர்வு மெல்ல மெல்ல உங்கள் நெற்றி, புருவங்கள், கண்கள், கண் இமைகள், கன்னங்கள், வாய், தாடை ஆகியவற்றிற்கும் பரவுகிறது.
உங்கள் முகம் முழுவதும் அமைதியாக இருக்கிறது. இப்பொழுது இந்த நிம்மதி உங்கள் கழுத்து மற்றும் தோள்களுக்கு பரவுகிறது. தொடர்ந்து கைகள், கை விரல்கள், பின்னர் உங்கள் மார்பு பகுதி, வயிறு, இடுப்பு ஆகியவையும் இறுக்கம் தளர்ந்து நிம்மதி அடைவதை உணருங்கள். தொடர்ந்து உங்கள் தொடை, முட்டி, கால்கள், பாதங்கள், கால் விரல்கள் அனைத்தும் நிம்மதியாக இருப்பதை உணருங்கள். உங்கள் உடல் முழுவதும் இப்பொழுது இறுக்கம் தளர்ந்து நிம்மதியாக இருப்பதை உணருங்கள். அமைதி, அமைதி, அமைதி. இப்பொழுது மீண்டும் ஒரு முறை ஆழமாக மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். உங்கள் மனதை அமைதிப்படுத்துங்கள். நீங்கள் மிகவும் அமைதியாக இருப்பதை உணருங்கள். உங்களுக்குள்ளேயே கரைந்து போவதை உணருங்கள். உங்களுடன் நீங்கள் மட்டும் நிம்மதியாக இருக்கிறீர்கள். மிகவும் நிம்மதியாக இருக்கிறீர்கள். சலனங்கள் எல்லாம் மறைந்து உங்கள் மனம் இப்பொழுது மிகவும் அமைதியாக இருக்கிறது. இப்பொழுது ஏதேனும் ஒரு அமைதியான இடத்தை நினைத்து கொள்ளுங்கள். ஆழமாக மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். அப்பொழுது மனதால் அந்த இடத்திற்கு சென்று விடுங்கள். நீங்கள் அங்குதான் இருக்கிறீர்கள். மிகவும் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பதை உணருங்கள். மிகவும் அமைதியாகவும் இருக்கிறீர்கள். இந்த நிலை மிக மிக சிறந்த நிலை. நீங்கள் இப்பொழுது ஆல்பா நிலையில் இருக்கிறீர்கள். தொடர்ந்து ஆழமாக நிதானமாக மூச்சு விடுங்கள். மேலும் சற்று ஆழமான நிலைக்கு செல்வதை உணருங்கள். மீண்டும் ஆழமாக மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். உங்களை சுற்றி சக்தி பந்து உருவாக்குங்கள்.
மின்னல் வேகத்தில் சுற்றட்டும். கட்டளையிடுங்கள். உங்களை சுற்றி சக்தி பந்து சுழல்வதை உணருங்கள். இந்த சக்தி பந்து உங்களிடமிருந்து தேவையற்ற தீங்கான சக்திகளை, உணர்வுகளை, அடைப்புகளை எல்லாம் எடுத்து விடுகிறது. அவற்றை அன்பாகவும் ஒளியாகவும் மாற்றிவிடுகிறது. இப்பொழுது புதிய ஒரு சக்தி பந்தை உங்களுக்குள் உருவாக்குங்கள். இந்த சக்தி பந்து உங்களுக்குள்ளேயே மேலும் கீழுமாக சுற்றியபடியே உங்களுக்குள் இருக்கும் கோபத்தை முழுவதுமாக சேகரிக்கிறது. உங்களுக்குள் இருக்கும் கோபம் முழுவதும் இப்பொழுது வெளிவரட்டும். உங்கள் மணிப்புரா சக்ராவின் வழியாக சக்தி பந்து அதனை வெளியே கொண்டு வந்து விடுகிறது. தொடர்ந்து சுற்றியபடியே சக்தி பந்து அதை அன்பாகவும் ஒளியாகவும் மாற்றிவிடுகிறது. மீண்டும் ஒரு சக்தி பந்தை உங்களுக்குள் உருவாக்குங்கள். இந்த சக்தி பந்து உங்களுக்குள் மேலும் கீழுமாக சுற்றியபடியே உங்களுக்குள் இருக்கும் பயம் என்கின்ற உணர்வை முழுவதுமாக சேகரித்து உங்கள் மணிப்புரா சக்ராவின் வழியாக வெளியே கொண்டு வந்து விடுகிறது. உங்களுக்குள் இருக்கும் பயங்கள் எல்லாம் இப்பொழுது வெளிவரட்டும். சக்தி பந்து அவற்றை எல்லாம் உங்கள் மணிப்புரா சக்ராவின் வழியாக வெளியே கொண்டு வந்து பின்னர் அன்பாகவும் ஒளியாகவும் மாற்றி விடுகிறது. மீண்டும் ஒரு சக்தி பந்தை உங்களுக்குள் உருவாக்குங்கள். இந்த சக்தி பந்து உங்களுக்குள் மேலும் கீழுமாக சுற்றியபடியே உங்களுக்குள் இருக்கும் குற்ற உணர்வை முழுவதுமாக சேகரித்து உங்கள் மணிப்புரா சக்ராவின் வழியாக வெளியே கொண்டு வந்து விடுகிறது. பின்னர் அதை அன்பாகவும் ஒளியாகவும் மாற்றி விடுகிறது. மீண்டும் ஒரு சக்தி பந்தை உங்களுக்குள் உருவாக்குங்கள். இந்த சக்தி பந்து உங்களுக்குள் மேலும் கீழுமாக சுற்றியபடியே உங்களுக்குள் இருக்கும் பாதுகாப்பின்மை என்கின்ற உணர்வை முழுவதுமாக சேகரித்து உங்கள் மணிப்புரா சக்ராவின் வழியாக வெளியே கொண்டு வந்து விடுகிறது.
பின்னர் அதை அன்பாகவும் ஒளியாகவும் மாற்றிவிடுகிறது. மீண்டும் ஒரு சக்தி பந்தை உருவாக்குங்கள். இந்த சக்தி பந்து உங்களுக்குள் மேலும் கீழுமாக சுற்றியபடியே உங்களுக்குள் இருக்கும் வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி போன்றவற்றையெல்லாம் சேகரித்து உங்கள் மணிப்புரா சக்ராவின் வழியே வெளியே கொண்டு வந்து விடுகிறது. அவற்றையெல்லாம் அன்பாகவும் ஒளியாகவும் மாற்றிவிடுகிறது. மீண்டும் ஒரு சக்தி பந்தை உருவாக்குங்கள். இந்த சக்தி பந்து உங்களுக்குள் மேலும் கீழும் சுற்றியபடியே கவலை, எரிச்சல், குழப்பங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்குள்ளிருந்து சேகரித்து உங்கள் மணிப்புரா சக்ராவின் வழியே வெளியே கொண்டு வந்து விடுகிறது. பின்னர் அவற்றையெல்லாம் அன்பாகவும் ஒளியாகவும் மாற்றிவிடுகிறது. மீண்டும் ஒரு சக்தி பந்தை உருவாக்குங்கள். இந்த சக்தி பந்து உங்களுக்குள் மேலும் கீழுமாக சுற்றியபடியே இயலாமை, சந்தேகம், பழிவாங்கும் உணர்வு போன்றவற்றை உங்களுக்குள்ளிருந்து முழுவதுமாக சேகரிக்கிறது. அவற்றையெல்லாம் உங்கள் மணிப்புரா சக்ராவின் வழியே வெளியே கொண்டு வந்து விடுகிறது. இதை நன்றாக உணருங்கள். பின்னர் அவற்றையெல்லாம் அன்பாகவும் ஒளியாகவும் மாற்றிவிடுகிறது. மீண்டும் ஒரு சக்தி பந்தை உருவாக்குங்கள். இந்த சக்தி பந்து உங்களுக்குள் மேலும் கீழும் சுற்றியபடியே உங்களுக்குள் இருக்கும் மன அழுத்தம், சோகம் ஆகியவற்றை எல்லாம் சேகரித்து கொண்டு உங்கள் மணிப்புரா சக்ராவின் வழியே வெளியே கொண்டு வந்து விடுகிறது. பின்னர் அவற்றையெல்லாம் அன்பாகவும் ஒளியாகவும் மாற்றி விடுகிறது. மீண்டும் ஒரு சக்தி பந்தை உருவாக்குங்கள். இந்த சக்தி பந்து உங்களுக்குள் மேலும் கீழுமாக சுற்றியபடியே வேறு ஏதேனும் அடைப்புகள் இருந்தால், தேவையற்ற உணர்வுகள் இருந்தால் அவற்றை எல்லாம் சேகரித்து உங்கள் மணிப்புரா சக்ராவின் வழியே வெளியே கொண்டு வந்து விடுகிறது. அனைத்தும் இப்பொழுது வெளிவரட்டும். எதையும் பிடித்து வைத்துக் கொள்ளாதீர்கள், விட்டு விடுங்கள். சக்தி பந்து மின்னல் வேகத்தில் சுற்றியபடியே அவற்றையெல்லாம் வெளியே கொண்டு வந்து அன்பாகவும் ஒளியாகவும் மாற்றிவிடுகிறது.
இப்பொழுது உங்களை சுற்றி புதிய ஒரு சக்தி பந்தை உருவாக்குங்கள். மின்னல் வேகத்தில் சுற்றட்டும். சுற்றியபடியே இந்த சக்தி பந்து உங்களை புனிதப்படுத்தட்டும். இப்பொழுது உங்கள் கவனத்தை உங்கள் மணிப்புரா சக்ராவின் மீது பதியுங்கள். இந்த சக்ரா இப்பொழுது மிகவும் புனிதப்படுத்தப்பட்டுள்ளது. மிகவும் சக்தி நிறைந்திருக்கிறது. இதை நன்கு உணருங்கள். இந்த இடத்தின் சக்தி அதிகரிக்கும் அதே நேரத்தில் அங்கிருந்து ஒரு காந்த சுருள் கொடி போல கிளம்புவதை உணருங்கள். இந்த சுருள் உங்களுக்குள் இருந்து வருகிறது. பிரபஞ்ச சக்தியிலிருந்து உங்களுக்கு சேர வேண்டிய செல்வங்கள், பாக்கியங்கள் எல்லாவற்றையும் கவர்ந்து வர வல்லது. இயற்கை உங்களுக்கு தேவையான எல்லா செல்வங்களையும் பாக்கியங்களையும் தர காத்திருக்கிறது. இயற்கையில் எல்லா வளங்களும் அளவிட முடியாதபடி இருக்கின்றன. உங்களுக்கு தேவையான எல்லாமே அங்கு ஏற்கனவே உங்களுக்காக காத்திருக்கின்றது. நீங்கள் தான் அதை மனம் திறந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுக்குள் இருந்து கிளம்பும் இந்த காந்த சுருள் நீங்கள் எப்பொழுதும் அடைய விரும்பிய சகல சௌபாகியங்களையும் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. ஒவ்வொரு முறை நீங்கள் மூச்சு விடும் பொழுதும் இந்த காந்த சுருள் வளர்ந்து மெல்ல மெல்ல வெளிவருகிறது. இந்த சுருள் மெல்ல வளர்ந்து பிரபஞ்சத்திற்குள் செல்கிறது. பிரபஞ்சத்திலிருக்கும் சிறந்த மேன்மையான வளங்களையும் பாக்கியங்களையும் உங்களை நோக்கி கவர்ந்து வருகிறது. இவையெல்லாம் உங்களை பல விதத்தில் பாக்கியசாலி ஆக்குகின்றன. இந்த காந்த சுருள் உங்களை நோக்கி நிறைந்த அமைதியை கொண்டு வருகிறது. இந்த சுருள் உங்களை நோக்கி தன்னம்பிக்கையை கொண்டு வருகிறது. இந்த சுருள் உங்களிடம் நம்பிக்கை, எதிர்பார்ப்பு, ஆவல் ஆகியவற்றையும் கொண்டு வருகிறது.
இந்த காந்த சுருள் உங்களை நோக்கி பாதுகாப்பு உணர்வை கொண்டு வருகிறது. உங்கள் எண்ணங்களில் தெளிவை கொண்டு வந்து சேர்க்கிறது. உலகம் உங்களை ஏற்றுக்கொள்கிறது என்கின்ற உணர்வை இந்த சுருள் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. இந்த சுருள் உங்களை நோக்கி சிறப்பான ஆரோக்கியத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறது. அளவற்ற அன்பை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. நீங்கள் விரும்பும் ஒவ்வொரு பாக்கியத்தையும் இந்த சுருள் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. பிரபஞ்சத்தில் இருக்கும் எல்லா பாக்கியங்களையும் இந்த சுருள் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. இந்த காந்த சுருள் உங்களிடம் நிறைந்த பணத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறது. இவ்வுலகிற்கு தேவையான எல்லாவற்றையுமே உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. நீங்கள் எப்பொழுதும் விரும்பிய மிக அன்பான அழகான உறவுகளையும் கொண்டு வந்து சேர்க்கிறது. வாழ்வில் மிக சிறப்பான அனுபவங்களையும் வாய்ப்புகளையும் இந்த சுருள் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. உங்களுக்கு சேர வேண்டிய எல்லாவற்றையுமே இந்த காந்த சுருள் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. இனிமேல் உங்களிடம் தேவைகள் எதுவும் இல்லை. எல்லாமே உங்களிடம் இருக்கிறது. உங்களுக்கு சேர வேண்டிய எல்லாவற்றையுமே கவர்ந்து கொண்டு இந்த காந்த சுருள் இப்பொழுது உங்களை நோக்கி திரும்ப வருகின்றது. உங்கள் மணிப்புரா சக்ராவிலிருந்து மிக அதிகமான சக்தி மேலே கிளம்புகிறது. கிளம்பி உங்களை நோக்கி வரும் அந்த காந்த சுருளை சந்திக்கிறது. அதை அப்படியே உள்வாங்கி உங்களுக்குள் ஐக்கியமாக்கி விடுகிறது. செல்வ வளமும் எல்லா பாக்கியங்களும் இப்பொழுது உங்களுடையவை. இப்பொழுதும் இனி எப்பொழுதும். இதை உங்கள் உணர்வில் நன்றாக கலந்துவிட செய்யுங்கள். உங்கள் உணர்வுகளில் முழுவதும் செல்வ வளமும் எல்லா பாக்கியங்களும் இப்பொழுது நிறைந்திருக்கின்றன. இந்த உணர்வு உங்களுக்குள் வளரட்டும். மிகுந்த சக்தியை இப்பொழுது உணர்கிறீர்கள்.
மெல்ல உங்கள் கவனத்தை இந்த அறைக்கு கொண்டு வாருங்கள். மிகவும் நிதானமாக கண்களை திறந்து கொள்ளுங்கள்.